உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் நல்லா பலமாக வச்சுக்கணுமா? கண்டிப்பாக இந்த மருத்துவத்தை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு ஒரு டம்ளர் நாட்டு பசும்பால், அதோட ஒரு ஸ்பூன் அமுக்குராங்கிழங்கு பொடி, ஒரு ஸ்பூன் முருங்கை விதைப்பொடி, இந்த இரண்டு பொடிகளையும் நாட்டு பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்சு இதை வடிகட்டி நீங்கள் இரவில் மட்டும் சாப்பிடுங்க. இப்படி டெய்லியும் ஒரு 7 மணி சுமாருக்கு நைட்டில் சாப்பிட்டு தாம்பத்தியத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்கள் தாம்பத்தியத்தில் ஆண்குறியின் விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. முழுமையான விரைப்புத்தன்மையோடு நீங்கள் தாம்பத்தியம் செய்யலாம். இந்த இரண்டு பொடியும் தாம்பத்தியம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மறுபடி இரண்டாவதாக தாம்பத்தியம் செஞ்சாலும் சரிங்க, அந்த விரைப்பு குறையாது. அதே மாதிரி விந்து உற்பத்தியையும் அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக ஆண்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் இது. நாட்டு பசும்பலோடு இந்த பொடிகள் சேரும் பொழுது ஆண்களுக்கு விந்து உற்பத்திக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதை வடிகட்டி நாட்டு சக்கரை வேணா கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நைட் டைமில் சாப்பிடுங்க. தாம்பத்தியத்தில் அதிகமான முன்னேற்றத்தை நிச்சயம் ஒரே நாளையில் நீங்கள் காண முடியும்.